அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில் வஹ்தா, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபியா பஅத அம்மா பஅத். யா அய்யுஹன் நாஸு தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. இன்று எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு ஈமானின் நிலை. ஈமான் என்றால் என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் ஒரு முறை அமர்ந்திருந்து பேசிக்கொண்டிருக்கிறாங்க. இப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது தூய ஒரு வெண்ணிறை ஆடை அணிஞ்சு முடியெல்லாம் கருந்த அடர்த்த ஒரு முடியுடன் ஒரு மனிதர் வாரார். அந்த மனிதர்கிட்ட ஒரு பயணத்தோட களைப்போ எதுவுமே இல்லை. இது வரைக்கும் சஹாபாக்கள்ல யாருமே என்ன செஞ்சது கிடையாது, அவங்கள பார்த்ததும் கிடையாது. அவங்க என்ன செய்கிறாங்க, நேராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அருகில வந்து அமர்ந்துட்டு ஒரு ஆறு கேள்விகளை கேட்கக்கூடியவங்களாக இருக்காங்க. அந்த கேள்விகளை கேட்டு அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பதில் சொன்னோன்னே அதை உண்மைப்படுத்தக்கூடியவங்களாகவும் இருக்காங்க. அதில் ஒரு கேள்விதான் என்னன்னா, ஈமான் என்றால் என்னன்னு எனக்கு அறிவிச்சுத்தாங்க அப்படின்னு கேட்காங்க. ஈமான் என்பது அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்வதும், தூதரை நம்பிக்கை கொள்வதும், மலக்குமார்களை நம்பிக்கை கொள்வதும், இறை வேதங்களை நம்பிக்கை கொள்வதும், மறுமை நாளை நம்பிக்கை கொள்வதும், நன்மை தீமை யாவும் அல்லாஹ்வின் நாட்டப்படியே நடக்கின்றன என்பதை நம்பிக்கை கொள்வதும் தான் ஈமானாகும். இந்த ஆறு விஷயத்துல நம்ம எதையாவது ஒன்று நம்பிக்கை கொள்ளாட்டியும் நம்ம என்ன செஞ்சாரு, ஈமான் கொண்டவளாக ஆக முடியாது. அதே போல நம்ம ஈமான் என்பது நம்முடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடியதாக இருக்கிறது. நாம் பல பயானிலேயோ ஹதீஸ்களிலேயோ மார்க்க நிகழ்ச்சிகளிலோ ஈடுபடும் போது அந்த ஈமானானது நம்மளுடைய உள்ளத்தில் அதிகரிக்கக்கூடியதாகவும், உலக விஷயங்களில் ஈடுபடும் பொழுது நம்மளுடைய உள்ளத்தில் அந்த ஈமான் குறையக்கூடியதாகவும் இருக்குது. அப்படி இருக்கிறதுனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இற்ற துணி பாலாவது போல உங்கள் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் ஈமான் பாலாகிவிடும். எனவே உங்களுடைய உள்ளங்களிலே ஈமானை புதுப்பிப்பதற்காக அல்லாஹ்விடம் கேளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்படிதானே? ஆனா நம்ம ஏதாவது அதிகமாக தொழுது விட்டாலோ அல்லது ஜமாத்தோடு சேர்ந்து தொழுகை நிறைவேற்றி ரமலானில் கட ரமலானில் ஒழுங்காக நம்ம நோன்பு நோற்றுத்தாலும் நம்ம தான் இந்த உலகத்திலேயே முழுமையா ஈமான் கொண்டிருக்கோம், நம்மளை மாதிரி இன்னும் யாரும் செய்யலை, யாருமே எந்த அளவுக்கும் ஈமான் வந்து அதிகமாக இல்லை அப்படின்னு நம்ம எண்ணக்கூடியவங்களாக இருக்கோம். ஆனால் நம்ம வெளியில இப்படி பார்க்கக்கூடிய இந்த தோற்றமாக இருக்கட்டும், அல்லது நம்ம பேசக்கூடிய பேச்சாக இருக்கட்டும், நம்மளுடைய ஆடைகளிலோ இல்லைன்னா நம்ம நடந்து கொள்ளக்கூடிய நடத்திலேயோ இந்த ஈமானுங்கிறது கிடையாது. ஈமான் என்பது நம்மளுடைய ஒவ்வொருவருடைய அந்தரங்கத்திலையும் நம்மளுடைய ஒவ்வொருவருடைய தனிமையிலையும் நாம் அல்லாஹ்விடத்துல எந்த விதத்துல நடந்துக்கிறோம், அல்லாஹ்வுடனான நெருக்கம் எப்படி இருக்குங்கிறது தான் நம்மளுடைய ஈமானுடைய தரத்தையும் என்னது நிலையையும் காட்டி தரக்கூடியதாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இந்த ஈமானை வந்து நம்ம அவ்வப்போதும் நம்மளுடைய ஈமான் அதிகப்படியாக இருக்கிறதா, நம்ம ஈமானோட தான் இருக்கிறோமா, இல்லை நயவஞ்சகத்தனம் நம்மிடத்தில் வந்து விட்டதா என்பதை அவ்வப்போது நம்ம என்ன செய்யணும், ஆய்வு பண்ணக்கூடியவங்களாக இருக்கணும். இப்படி நம்ம சோதிச்சு பார்க்கும்போது என்னது அல்லாஹ் சொல் சொல்கிறான்னா, ஃபி குலூபிஹிம் மரதுன், அதாவது சில மனிதர்களுடைய உள்ளங்களில் என்ன செய்யுமா, நோய் இருக்குமா. அந்த நோயை நம்ம கண்டுபிடிக்கலன்னு வைங்களேன், ஃபஸாதஹுமுல்லாஹு மரதா, அந்த நோய் என்ன செய்யுமா, அதிகமாக பரவிக்கிட்டே இருக்குமா. அதுலேயும் இந்த நோய் இப்படி இப்போ நோய் வந்து பரவுதில்ல, அதை நம்ம கண்டு கொள்ளலைன்னா கல்லா பல்ரான அலா குலூபிஹிம் மாகானு யக்ஸிபூன், என்ன செய்யுமா, அந்த நோய் முழுவதுமாக அந்த உள்ளத்துல பரவி துருபிடிச்சு விடுமோ அப்படின்னு அல்லாஹ் தன் திருமறையில கூறுகின்றான். அதே போல நம்மிடத்துல ஈமான் குறையுது, நம்ம அதுல வந்து ஏதாவது ஒரு ம தகாத ஒரு செயலை செஞ்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய உள்ளத்துல என்ன செய்யுமா, ஒரு கரும் புல் ஒரு புள்ளி உழக்கூடியதாக இருக்குமா. அதை வந்து நம்மளுடைய உள்ளத்தை தூண்டக்கூடியதா இருக்குமா. அதான் நீ ஒரு தவறு செஞ்சுட்ட, இது ஒன்னால ஒன்னு என்ன செய்யுது, அந்த கரும்புள்ளி நம்ம மனதுல விழுந்திருக்கு அப்படின்னு நம்மளை ஒரு தூண்டக்கூடியதாக இருக்குமா. நம்ம அதை கண்டுக்கலன்னு வைங்களேன், அந்த புள்ளி இன்னும் அடுத்தடுத்த தவறுகளை பண்ண என்ன செய்யுமா, காரணமா இருந்துட்டு நம்மளுக்கு நிறைய என்ன செய்யுமா, அந்த புள்ளி கரும்புள்ளி உழ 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 அந்த இதயமே கருப்பாகி ஒரு நாள்ல அந்த இதயம் இதயமே மரணித்து விடக்கூடியதாக இருக்குது. இப்படி இருக்கும் பொழுது அந்த கரும்புள்ளிகள் நம்ம எப்படி மனிதனா இருக்கவன் தவறு செய்யக்கூடியவன் தான். அப்படி இருக்கும்போது அந்த கரும்புள்ளியை எப்படி தெரியுமா அகற்றலாம்? அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகின்றான், வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன், மான மானக்கேடான எதுவும் ஒரு செயலை நீங்கள் செய்துவிட்டால், அவ் லலமு அன்ஃபுசகும், அல்லது தமக்கு தாமே ஒரு விஷயத்தை தீங்கிழைத்து கொண்டால், ஃபதக்கருல்லாஹ, உடனே என்ன செய்யணும், அல்லாஹ்வை நினைத்து ஃபஸ்தக்ஃபிரு லி துனூபிஹிம், பாவங்களுக்காக மன்னிப்பு தேடுவாங்க. இப்படிப்பட்டவங்க தான் யாரா, முஃமின்கள் அப்படின்னு அல்லாஹ் தன் திருமறையில கூறுகின்றான். அப்படி இருக்கும் பொழுது நம்மள்கிட்ட நம்மளுடைய பாவங்களை என்ன செய்யணும், நம்ம நினச்சி அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து அந்த பாவங்கள்லேருந்து விடுபடக்கூடியவங்களாக இருக்கணும். இப்படி இருக்கும் பொழுது நம்ம ஈமான் கொண்டிருக்கோம்ல, நம்ம அந்த ஈமான்ல என்ன செய்கிறோம், ஈமானோட தான் இருக்கமா அல்லது நம்மளிடத்துல முனாஃபிக்குடைய குணம் வந்துருச்சா அப்படி நம்ம எப்படி பார்க்கறது? அதாவது நம்மளுடைய அமல்கள்ல ஆர்வம் இல்லாமல் இருக்குதா? அதாவது நம்ம தொழுகையாக இருக்கட்டும், ஏதோ ஒரு விதத்துல அலட்சியமாக அசால்ட்டாக இருக்கிறோமா? இதே மாதிரி பாவங்கள்ல பக்கம் நம்மளுடைய மோகங்கள் அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்ன செய்யுது, நம்மளுடைய ஈமான் நம்மளை விட்டு போயிருக்குங்கிறதுக்கு இது ஒரு அடையாளமாக இருக்கிறது. என் ரப்புக்கு முன்னாடி நான் நிற்கும் போது எப்படி இருக்கக்கூடியவனாக இருக்கிறேன், இன்னும் என்னுடைய ஈமானுடைய நிலை எந்த அளவுக்கு இருக்கக்கூடியதாக இருக்கிறதுன்னு நம்ம என்ன செய்யணும், சோதிச்சு பார்க்கக்கூடியவங்களாக இருக்கணும். இன்னும் நம்மளுடைய ஃபஜர் தொழுகையை நம்ம ஒரு நாள் வக்து விட்டுட்டோம்னா அந்த நாளில் நம்மளுடைய நாள் தொடங்குது. நம்ம எப்படி ஒரு அதாவது அதை விட்டுட்டோமேனு ஒரு மன உறுத்தலோ மன சஞ்சலமோ இல்லாமல் எப்பவும் போல என்ன செய்கிறோம், நாட்களை கழிக்கக்கூடியவங்களாக. ஆனால் அதே ஒரு பணியாக இருக்கட்டும், ஒரு வேலையாக இருக்கட்டும், அந்த கரெக்டாக அந்த ஒம்பது மணி வந்தால் என்ன செய்கிறோம், போயிடணும்னு அடித்து பிறண்டு என்ன செய்கிறோம், ஓடக்கூடியவங்களாக இருக்கு. ஆனால் ஃபஜர் தொழுகை விட்டுட்டோன்னு யாருடைய மனமாவது என்ன செய்யுது, உறுத்துதா? அல்லாஹ் பாதுகாத்தவங்களை தவிர என்ன செய்ய மாட்டுக்கு, உடு உறுத்த மாட்டுக்கு. ஆனால் சஹாபாக்கள்லாம் அந்த ஈமானுடைய நிலை எப்படி இருந்தது? ஆனால் நம்மளுடைய ஈமானின் நிலை ஒரு தொழுகையை விட்டதற்கு, அதாவது வெளிப்படையாக தெரிகிறது, தொழுகையை விட்டவன் யாரு, முனாஃபிக். அப்ப தொழுகையை விட்டவன் முனாஃபிக் என்று தெரிந்தும் கூட நம்மளுடைய உள்ளம் என்ன செய்யல, சஞ்சலப்படக்கூடியதாக இல்லை, உறுத்தக்கூடியதாகவும் இல்லை. அதே அந்த ஈமானுடைய நிலை சஹாபாக்களிடம் எப்படி இருந்தது தெரியுமா? ஒரு முறை ஒரு சஹாபி ஒரு சஹாபி வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட குரான்ல உள்ள மூணு சமூகத்தாரை பத்தி விளக்கம் கேட்டு வராங்க. என்னதுன்னா, சாபிகுல் ஹைரா, அதாவது நன்மையில முந்தி விரைந்து விரைந்து செல்லக்கூடியவங்க, முஃதசித் அதான் நடுநிலையானவங்க, வாலிமுல் நஃப்ஸ் அதாவது தனக்கு தானே அநீதி இழைத்து கொண்டவங்க. இப்படி வந்து மூணு சமூகத்தை பத்தி என்ன செய்யறாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அன்ஹா அவங்கள்ட்ட ஒரு சஹாபி கேட்குறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, முதல்ல நீங்க சொன்னீங்கல்ல சாபிகுல் ஹைரா, அவங்க யாருன்னா அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு தூதரையும் நம்பிக்கை கொண்டு அவருடன் வாழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நாவினாலேயே சொர்க்கத்திற்கு என்ன செய்வாங்க, நற்செய்தி பெற்றவங்க தான் அந்த முதலாவது வகையினர். இரண்டாவது வகையினர் யாரு தெரியுமா, அவர்களை பின்தொடர்ந்து வந்தவங்க, அதான் நடுநிலையா உள்ளவங்க. மூன்றாவது தனக்குத்தானே அநீதி இழைத்தவங்க யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேட்டு வந்தாங்கல்ல அந்த அந்த சஹாபி, அவங்கள பார்த்து சொல்றாங்க, உம்மையும் எம்மையும் போன்றவர்கள் தான் தனக்குத்தானே அநீதி இழைத்து கொண்டவர்கள்னு. எவ்வளவோ பெரிய ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க எவ்வளவு ஹதீஸ் அறிவித்திருக்காங்க, உம்மில் என்னது முஃமின்களுடைய தாயாக இருந்திருக்காங்க. இப்படி இருந்தும் அவங்க என்ன செய்றாங்க, தன்னிடம் என்ன தனக்குத்தானே அநீதி இழைத்து கொண்டோமோ, தன்னிடம் நயவஞ்சகத்தனம் இருக்குமோன்னு என்ன செய்றாங்க, அஞ்சக்கூடியவர்களாக இருந்திருக்காங்க. அதே போல்தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு தெருவுல வந்தாங்கன்னா ஷைத்தான் என்ன செய்வானா, மறு தெரு பக்கம் விரண்டு ஓடக்கூடியவனாக இருப்பானா. அவங்களுடைய நாவில் சில நேரம் என்ன செய்வானா, அல்லாஹ் அதாவது அவங்க எதை சொல்றாங்களோ அதை தான் அல்லாஹ் வஹியாக அறி அறிவிக்கக்கூடியவனாக இருப்பானா. அப்படி இருக்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களே ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹா அன்ஹு அவங்கள்ட்ட முனாஃபிக்குகளுடைய பட்டியலை தரும்போது என்ன செய்வாங்களாம், அதாவது இந்த கத்தாபுடைய மகனான உமருடைய பேரும் அதுல இருக்கான்னு பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்போ எவ்வளவோ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பத்தி ரசூலா சொல்றாங்க, எனக்கு அப்புறம் ஒரு நபி அனுப்பப்படக்கூடியவங்களாக இருந்தா அது உமரா தான் இருக்கும் அப்படின்னு அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களே தன் ஒரு முனாஃபிக்காக இருப்பேன்னு என்ன செய்றாங்க, அஞ்சக்கூடியவங்களாக இருந்திருக்காங்க. எப்படி முஃமின்களாக வாழ்ந்து முனாஃபிக்காக இருப்போமா அப்படின்னு என்றாங்க. ஆனா நம்ம இன்னைக்கு முனாஃபிக்காக வாழ்ந்து கொண்டு நம்ம முஃமின் என்ன செய்றோம் நினைச்சிட்டு வாழக்கூடியவங்களாக இருக்கோம். அப்ப நம்ம முஃமினாக இருக்க வேணும்னா முதல்ல என்ன தெரியுமா செய்யணும்? முதல்ல இறை நெருக்கத்தை அதிகப்படுத்தக்கூடியவங்களாக இருக்கணும். அதே மாதிரிதான் இமாம் இப்னு தைமி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, அத அல்லாஹ்வை புகழ்வது அல்லாஹ்வுக்கு நெருக்கத்தை ஏற்படுத்தி தருமா அல்லது பாவ மன்னிப்பு கேட்பது அல்லாஹ்விற்கு நெருக்கத்தை ஏற்படுத்தி தருமான்னு கேட்காங்க. அப்படி கேட்கும் போது இமாம் சொல்றாங்க, நம்மளுடைய ஆடை அழுக்கா இருக்குன்னா முதல்ல அந்த ஆடையை சுத்தம் பண்றதை நம்ம பார்ப்போமா அல்லது அந்த ஆடைக்கு நறுமணம் பூசுபடுறதை பார்ப்போமா? அந்த ஆடையை சுத்தம் பண்றதை தான் பார்ப்போம். எனவே நம்ம முதல்ல அல்லாஹ்வை நெருங்கணும்னா பாவ மன்னிப்பு கேட்பது தான் மிகவும் சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. அதே போல ஒரு மனிதன் இப்படி ஈமானை சுத்தப்படுத்தி தொழுகையில நிக்கிறான் அப்படின்னா மற்ற அனைத்து விஷயமுமே என்னது, அல்லாஹ் அவனுக்கு சுத்தமாக்கி தருவான். இதன் இந்த ஈமான்லேயே நம்ம எந்த ஒரு தேவையை அல்லாஹ்கிட்ட கேட்டாலும் அல்லாஹ் என்ன செய்வான், அதை நிறைவேற்றி தரக்கூடியவனாக இருப்பான். அதே போல இரண்டாவது, படைப்புகளிடையே பொருத்தத்தில் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை தேடக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். ஒரு ஒரு பெண் தொழுகிறா, குரான் ஓதுறா, ஜக்காத்து கொடுக்கா, தான தர்மம் கொடுக்கா, ஆனா என்ன செய்யறா, அண்டை வீட்டார நோவினை செய்யக்கூடியவளா இருக்கா. அப்படி இருக்கும்போது ரசூல்லா சொல்றாங்க, இந்த பெண் யாரு, நரகத்திற்குரியவள்னு சொல்றாங்க. எவ்வளவுதான் இவள் நல்லமல்கள் இருந்தாலும் நம்மளுடைய தொழுகை, நோன்பு, ஜக்காத் என்ன செய்யாது, சொர்க்கத்தை பெற்று தராது. மாறாக மனிதர்களிடையே நம்ம நடந்து கொள்றதுக்கும் அநியாயம் இழைக்கப்பட்டாலோ அல்லது நம்ம பிறரை பத்தி புறம் பேசினாலும் நம்மளுடைய நன்மைகள் அனைத்தும் என்ன செய்யும், மறுமை நாளில் வாரி அவர்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதை தான் அப்துல்லாஹி இப்னு முபாரக் ரஹ்மஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க, நீங்க புறம் பேசுவதாக இருந்தால் உங்கள் தாய் தந்தையரே பேசுங்கள். ஏனென்றால் தாய் த உங்களுடைய நன்மைகளுக்கு மிகவும் உரித்தானவர்கள் யாரு, தாய் தந்தைகள். அதாவது புறம் பேசுறோம், பிறர் புண்பட பேசுறோம் அப்படின்னா அந்த நன்மைகள் மறுமையில என்ன செய்யுமா, அவங்களுக்கு தரக்கூடியதாக இருக்குமா. எனவே முதல்ல நம்ம என்ன செய்யணும், முனாஃபிக்குகளுடைய குணங்களிலிருந்து நம்ம தவிர்ந்து கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு விஷயத்தை எச்சரிக்கை செய்தவளாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். ஒரு முனாஃபிக்கை, அதாவது ஒரு முஃமினை தவிர வேறெவரும் நயவஞ்சகத்தனத்தை அஞ்ச மாட்டார்கள். முனாஃபிக்கை தவிர வேறெவரும் அந்த நயவஞ்சகத்தனத்தில் அச்சமற்று இருக்க மாட்டார்கள். எனவே நாம் அவ்வப்போதும் நம்முடைய ஈமானை சோதித்து பார்க்கக்கூடியவர்களாகவும் இன்னும் முனாஃபிக்குகளுடைய தன்மை நம்மிடமே வ- வராதபடி எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக என பிரார்த்தித்தவளாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.